நடிகர் தனுஷ் மற்றும் கீர்த்தி சுரேஷ் இருவருமே தொடரி திரைப்படத்தில் நடிக்கும் போது இருவருக்குமே பிரச்சனை ஏற்பட்டுச்சாம். நடிகை கீர்த்தி சுரேஷ் அவர்களை தனுஷ் அவர்கள் ஏதோ செய்ய சொல்ல, ஆனால் அவங்க அதை செய்யாமல் மறுத்திருக்காங்க. பொதுவாகவே கீர்த்தி சுரேஷ் அவர்கள் ரொம்பவே ஜோவியலாக பேசி பழகக்கூடியவங்க. எல்லா ஹீரோக்கள்லையுமே நட்பு பாராட்டி வருவாங்க. இப்படி இருக்கிற நிலையில் கீர்த்தி சுரேஷ் அவர்களுக்கு பிடிக்காத ஒன்றை ஏதோ செய்ய சொல்லியிருக்கிறாரு தனுஷ் அவர்கள். இதனால் கீர்த்தி சுரேஷ் அவர்கள் செய்ய மாட்டேன்னு சொன்னதற்கு பெரும்பாலும் ட்ரெயின் மேலே தான் வந்து இந்த படத்தினுடைய ஷூட்டிங் இருந்திருக்குமா. ஆனால் சரியாக நடிக்க விடாமல் அவங்கள தொந்தரவு பண்ணியிருக்காரு. 3 நாட்களாக கஷ்டப்பட்டு வந்திருக்கிறாங்க கீர்த்தி சுரேஷ் அவர்கள். அதற்கப்புறம் தன்னுடைய அப்பாவிடம் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. பிறகு என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, அவர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு நெருங்கிய நண்பர் அப்படின்றதுனால ரஜினியிடம் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க. பிறகு தனுஷ் அவர்களுக்கு இந்த விஷயம் ரஜினி அவர்களின் மூலமாக போக அடக்கி வாசிச்சாராம். இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியலை. ஆனால் சமீபத்தில் வெளியான சில விஷயங்களில் தனுஷ் அவர்கள் வந்து கீர்த்தி சுரேஷ் அவர்களை ரொம்பவே கஷ்டப்படுத்தியிருந்தார். 3 நாட்களாக அவங்கள வந்து டார்ச்சர் பண்ணார் அப்படின்ற விஷயங்கள் வெளியாகி வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ வந்து பார்த்தோன்னா பிரபல மலையாள நடிகர் வந்து காலமாக இருக்கார். இதனால் இது திரையுலகத்தில் மிகப்பெரிய அளவில் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. உடல்நலக்குறைவு காரணமாக காலமாகியிருக்காரு. இவருக்கு வயது 60. மோகநாதன் அவர்கள் நுரையீரல் தொடர்பான நோயினால் அவதிப்பட்டு வந்த நிலையில் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். சிகிச்சை பலன் இல்லாமல் வந்து பார்த்தோன்னா காலமாகியிருக்காரு. இது மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரிடமே சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. மோகநாதன் கேரளாவில் திருவனந்தபுரத்தில் லெஜெண்டரி நடிகர் பாலன் கே நாயர், சாரதா நாயர் தம்பதிக்கு 3வது மகனாக பிறந்தவர். இவருடைய மனைவி சுஸ்மிதா, மகள் பார்வதி. 1983 அஸ்திரம் படத்தில் அறிமுகமானார். 50 படங்களுக்கு மேலாக நடிச்சிருக்கிறாரு. குணச்சித்திர நடிகராக அறியப்பட்ட மோகநாதன் வில்லனாக பல படங்கள் நடித்து ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறார். குறிப்பாக பஞ்சக்னி, சமயம், ராஜதானி, பூமி கீதம், செங்கோல், மலப்புரம், ஹஹி மகானய ஜோஜி, அதற்கப்புறம் இன்னும் நிறைய திரைப்படங்கள் அவர் நடிச்சிருக்கிறாரு. இவருடைய நடிப்பில் வெளியான படம் சமாதான புஸ்தகம் இந்த ஆண்டு தொடக்கத்தில் வெளியாச்சு. கல்வி அமைச்சர் சிவன்குட்டி உள்பட பல பிரபலங்கள் இவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய சார்பாகவும் வந்து பார்த்தோம்னா இவருடைய ஆன்மா சாந்தி அடைய கடவுளை வேண்டிக்கலாம்.